சிறார் பராமரிப்பு மையங்கள் பதிவு ஐயாயிரம் ரிங்கெட் உதவியை வழங்கும் சிலாங்கூர் அரசு. எஸ்பிஎம் தேர்வில் பன்னிரண்டு ஏக்களை பெற்ற ஐம்பத்தைந்து வயது டியூஷன் ஆசிரியர் மாணவர்களை ஊக்குவிக்க இதுவரை ஏழு முறை எழுதி அசத்தல். ஈப்போவில் பொது லாட்டரி சூதாட்ட கும்பல் முறியடிப்பு, நான்கு பேர் கைது. சுபாங் ஜெயாவில் போக்குவரத்திற்கு தடையாக இருந்த காரை தூக்கி வைத்து அப்புறப்படுத்திய மலேசியர்கள். சிறார் பராமரிப்பு மையங்களை பதிவு செய்வதற்கு கூடியபட்சம் ஐயாயிரம் ரிங்கெட் உதவியை சிலாங்கூர் அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. பல்வேறு சவால்கள் மற்றும் விவகாரங்களால் சிலாங்கூரில் நூறுக்கும் மேற்பட்ட சிறார் பராமரிப்பு மையங்கள் பதிவு இல்லாமலேயே செயல்பட்டு வருவதாக மகளிர் மேம்பாடு மற்றும் சமூக நலத்துறைக்கான சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் அன்ஃபால் சாரி தெரிவித்திருக்கிறார். ஐயாயிரம் ரிங்கெட் மானியம் பெற தகுதியுள்ள குழந்தை பராமரிப்பு மையங்களை தேர்ந்தெடுப்பதற்காக கடந்த வாரம் பராமரிப்பு மைய மானியம் தொழில்நுட்ப மற்றும் மதிப்பீட்டு குழு கூட்டம் நடைபெற்றதோடு இதில் நான்கு லட்சம் ரிங்கெட் நிதி ஒதுக்கப்பட்டது. இருப்பினும் திட்டமிடல் அனுமதி மற்றும் கட்டிட பாதுகாப்புக்கான விண்ணப்பங்கள் ஊராட்சி மன்றங்களால் மதிப்பிடப்படும். சிறார் பராமரிப்பு இடத்திற்கான அனுமதி நிராகரிக்கப்பட்டால் அவர்கள் வேறு இடத்தை கண்டுபிடிக்க வேண்டும் அல்லது இதர இடங்களை பரிந்துரைக்க வேண்டும் என இன்று சிலாங்கூர் பராமரிப்பு நல ஈராயிரத்து இருபத்தைந்து எக்ஸ்கேர் திட்டத்தை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர் கூட்டத்தில் அவர் கூறினார். பகல் நேர சிறார் பராமரிப்பு மையங்கள் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாய விவகாரங்களில் அனைத்து பராமரிப்பாளர்களும் பயிற்சி வகுப்புகளை மேற்கொள்வதும், தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை, மாநில சுகாதாரத்துறை, உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் ஜே கே எம் போன்ற நிறுவனங்களால் நிர்ணயிக்கப்பட்ட தொழில்நுட்ப தேவைகளை பூர்த்தி செய்வதும் இவற்றில் அடங்கும் என்று அன்ஃபால் சாரி தெரிவித்தார்.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Klang Valley International Indian Expo and Viral Food Festival ஏழிலிருந்து பனிரெண்டு மே வரை Aeon Mall, Bukit Raja, Klang, Selangor. Food ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸோடு பிக் சேல்.
எஸ்பிஎம் தேர்வில் பன்னிரண்டு ஏக்களை பெற்று சாதிக்க வயது ஒரு தடையில்லை என்பதை நிரூபித்து உள்ளார் செராஸ் பிர்டானாவை சேர்ந்த ஐம்பத்தைந்து வயது சுபாஷ் அப்துல்லா. அத்தேர்வை இதுவரை ஏழு முறைக்கு மேல் அவர் மீண்டும் மீண்டும் எழுதியுள்ளார். ஆக கடைசியாக கடந்த ஜூலையிலும் தேர்வில் அமர்ந்தார். முந்தைய தேர்ச்சியை மேம்படுத்துவதோ அல்லது பீற்றிக்கொள்வதோ தன் நோக்கமல்ல, மாறாக எஸ்பிஎம் மாணவர்களை ஊக்கப்படுத்துவே என அவர் கூறினார். தேர்வுத்தாட்கள் திருத்தப்படுவது எப்படி என்பதை தெரிந்து கொள்ளவே நான் தேர்வில் அமர்ந்தேன். தேர்வை எழுதுவதன் மூலமே அது சாத்தியமாகும் என்பதால்தான் அம்முடிவுக்கு வந்ததாக சுபாஷ் கூறினார். இது தவிர டியூஷன் ஆசிரியர் என்ற வகையில் மாணவர்களுக்கு விடையளிக்கும் யுக்திகளை சொல்லிக் கொடுக்க வேண்டியுள்ளது என கணிதம், கூடுதல் கணிதம் மற்றும் அறிவியல் பாடங்களான வேதியியல், ரசாயனம், உயிரியல் போதிப்பவரான அவர் கூறினார். மாணவர்களோடு அமர்ந்து தேர்வு எழுதுவதே ஒரு தனி சுகம்தான். எனக்கே பதினேழு வயது என்பது போல உணர்ந்தேன் என்றார் அவர். சாதாரணமாக தான் தேர்வுக்கு தயாரானேன். மிக கடினமான பாடமாக விளங்கியது தசவூர் இஸ்லாம். காரணம், ஏழு ஆண்டுகளுக்கு முன்னர்தான் இஸ்லாத்தை தழுவினேன் என சுபாஷ் கூறினார். இவ்வாண்டு மீண்டும் எஸ்பிஎம் தேர்வை, அதுவும் பன்னிரண்டு பாடங்களை அவர் எழுத உள்ளாராம். என்னைப் போலவே வயது வித்தியாசம் இல்லாமல் எஸ்பிஎம் தேர்வெழுத அனைவரையும் ஊக்குவிக்கிறேன். பிள்ளைகளோடு பெற்றோர்களும் சேர்ந்தே தேர்வெழுதலாம். இது பிள்ளைகளுக்கு ஊக்கமளிக்கும் என சுபாஷ் பெருமையுடன் கூறினார்.
பினாங் கெடா பேரா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Penang International Indian Expo and Viral Food Festival Aeon Big Seberang Jaya Prai பினாங்கில் முப்பது ஏப்ரல் தொடக்கம் நான்கு மே வரை. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க பானிபூரி, குனாஃபா, பஞ்சாபி ஸ்வீட்ஸ் என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, saree collection, kids wear, accessories என நூறுக்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸோடு Aeon Big Seberang Jaya Prai பினாங்கில். Big sale, big discount.
ஈப்போவில் ஒரு பெண் உட்பட நான்கு பேர் கைதானதை அடுத்து உரிமம் இல்லாமல் பொது லாட்டரி சீட்டு விற்று வந்த கும்பல் முறியடிக்கப்பட்டது. லாட்டரி விற்பனையில் கிடைக்கும் பணத்தை எண்ணும் இடமாக செயல்பட்டு வந்த மூன்று மையங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் அவர்கள் சிக்கினர். அப்படி மொத்தமாக கிடைத்த பணம் மாதத்திற்கு ஐந்து மில்லியன் ரிங்கேட்டை எட்டியுள்ளது. கைதானவர்கள் ஐம்பது முதல் எழுபது வயதிலானவர்கள் என பேரா போலீஸ் தலைவர் டத்தோ நோர் இஷாம் நொர்டீன் கூறினார். அம்மையங்கள் அனைத்தும் சட்டவிரோத லாட்டரி சீட்டு ஏற்பாட்டாளர்களுடன் நேரடி தொடர்புடைய சூதாட்ட ஏஜென்ட்டுகளின் பின்னணியில் இயங்கி வந்துள்ளன. மஷ்ரூம் என அழைக்கப்படும் அக்கும்பல் ஈராயிரத்து இருபது முதலே செயல்பட்டு வந்துள்ளதாக நோர் இஷாம் கூறினார். மேலும் சில ஏஜென்ட்டுகள், துணை ஏஜென்ட்டுகள், மஷ்ரூம் லாட்டரி ஏற்பாட்டாளர்கள் ஆகியோரை போலீஸ் அடையாளம் கண்டுள்ளது. அவர்களையும் கைது செய்து அக்கும்பலை முழுவதுமாக முறியடிப்போம் என நோர் இஷாம் கூறினார். இச்சம்பவம் அதிகபட்சம் இரண்டு லட்சம் ரிங்கேட் அல்லது ஐந்தாண்டுகள் சிறை தண்டனையை கொண்டு வரக்கூடிய ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு பொதுவெளி சூதாட்ட சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகிறது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சமூக ஊடக தளத்தின் மூலம் ஆபாசமான கருத்துக்களை பதிவேற்றிய குற்றத்தை ஒப்புக்கொண்ட இரு ஆடவர்களுக்கு இன்று செஷன்ஸ் நீதிமன்றம் தலா மூவாயிரம் ரிங்கேட் அபராதம் விதித்தது. நாற்பத்தோரு வயதான முகமது ஷாருல் அமீன் அப்துல்லா மற்றும் நாற்பத்தி நான்கு வயதான முகமது ரசூல் அப்துல் ராசா ஆகியோர் தங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து அவர்களுக்கு அபராத தொகை விதிப்பதாக நீதிபதி அமாட் ஃபுவாட் ஒத்மான் தீர்ப்பளித்தார். அபராத தொகையை செலுத்த தவறினால் அவ்விருவரும் ஒரு மாதம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றும் நீதிபதி தெரிவித்தார். பிரிட்டனில் சேவையாற்றும் மலேசிய மருத்துவ நிபுணரின் பெண் குழந்தை தொடர்பாக இணைய பதிவேட்டில் வெளியான தகவலை ஆபாசமான கருத்துக்களை பதிவிட்டதாக அவர்கள் இருவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டது.
Putra Heights Jalan Putra Mahkota ஏழு ஆறு பியில் இரட்டை வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்த ஒரு கார் மற்ற வாகனங்களின் போக்குவரத்திற்கு முட்டுக்கட்டையாக இருந்ததைத் தொடர்ந்து அக்காரை தூக்குவதில் மலேசியர்கள் ஒன்று திரண்டனர். ஆண்களை கொண்ட ஒரு குழுவினர் சிவப்பு பெரோடுவா அக்ஸியாவை தூக்குவதை காண முடிந்ததோடு அக்கார் பொறுப்பற்ற முறையில் நிறுத்தப்பட்டு கடைகளுக்கு அருகே கார்கள் செல்வதற்கு தடையாக இருந்ததை அல்யானா டீரா என்ற பயனர் பகிர்ந்திருந்த வைரலான டிக்டாக் காணொலியில் அறிய முடிந்தது. பெரோடுவா அக்ஸியா எட்நூற்று ஐம்பது கிலோ முதல் எட்நூற்று தொன்னூறு கிலோ வரை எடையுள்ளதாக இருந்த போதிலும் அந்த குழுவினர் காரை வெற்றிகரமாக தூக்கினர். சிந்தனையற்ற அக்காரின் ஓட்டுநர் தொடர்பு எண்ணை விட்டு செல்ல தவறிவிட்டார் என்று அல்யானா டீரா தெரிவித்தார். பின்னர் அடுத்தடுத்த வீடியோவில் போக்குவரத்து போலீசாரால் அக்காரின் ஓட்டுநருக்கு அபராதம் விதிக்கப்பட்டதும் தெரியவந்தது. மூன்று லட்சத்து இருபத்தோராயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வைகளையும் நூற்று ஒன்பது கருத்துக்களையும் பெற்ற இந்த பதிவு நெட்டிசன்களிடம் இருந்து கலவையான எதிர்வினைகளையும் பெற்றது. பொறுப்பற்ற ஓட்டுநரின் அந்த செயலை சிலர் கடுமையாக சாடினர். இன்னும் சில நெட்டிசன்கள் அந்த காரை கூட்டாக தூக்கிய ஆண்களின் குழுவின் கருணையை பாராட்டினர்.